அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. இன்றைக்கும் ஒரு பெண்ணுடைய ஒரு ஜாதகத்தை போட்டு தான் விளக்க போகிறேன். அதாவது இதில் ஒரு விஷயம் என்ன தெளிவாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, நம்மளுடைய அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு நம்மக்கிட்ட இருக்குது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி அந்த மிகப்பெரிய தலைமுறையை உருவாக்கக்கூடிய இடத்துல நம்ம ஒரு ஜாதகத்தில் ஆண் மட்டும் சரியாக இருந்தால் பத்தாது, பெண்களும் சரியாக இருக்கணும். பெண்ணு மட்டும் சரியாக இருந்தால் பத்தாது, ஆணும் சரியாக இருக்கணும். அந்த அமைப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே ஒரு பையன் ரொம்ப நல்ல பையனாக இருந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறார். அந்த பெண்ணு வந்து கொஞ்சம் ரஃப் அண்ட் டைப்பு, கொஞ்சம் கரடு முரடான பெண்ணாக இருந்துச்சுன்னா இவருக்கு பிறக்கக்கூடிய பையனும் அதே டைப்பில் தான் இருப்பான். சரிங்களா? ஒரு பொண்ணு நல்ல பொண்ணாக இருந்து இந்த பொண்ணோட கணவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மனுஷனாக இருக்கிறார் அப்படின்னா, அந்த வித்தியாசத்தினுடைய அதிகபட்சம் ஒரு ம பரிணாம வளர்ச்சியில் தான் அந்த ஒரு அந்த அவருடைய அந்த பெண் குழந்தை இருக்கும். அப்போ நம்ம எப்படி அப்படி தான் நம்ம குழந்தைங்க இருக்கும். இதற்காகத்தான் நான் வந்து ஒவ்வொரு ஒரு ஜாதகத்திலையுமே பெண்கள் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, ஆண்கள் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஜாதகம் வர மாதிரி இது இருந்தால் உங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ வர மாதிரி இருந்தால் தயவுசெய்து அவாய்ட் பண்ணிடுங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து போடுறேன். சரி, இப்போது இருபத்தி ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிஷத்துக்கு திருச்சியில் பிறந்த ஜாதகம். இவங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பார்த்துங்க. இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகம். இவங்களுடைய லக்னம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம். நல்லா புரிஞ்சுங்க. இவங்களுடைய லக்னம் சிம்ம லக்னம். ராசி வந்து மகர ராசி, உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் வாரம். இவங்களுக்கு பிறக்கும்போது சூரிய மகாதசையோட இருப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு வருஷம் பத்து மாதம் பதினஞ்சு நாள். இவங்க பிறந்த கிழமை ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை மாதம் நாலாம் தேதி பிறந்திருக்காங்க. வளர்பிறையில் பஞ்சமி திதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டம் யோகம், பாலவம் கரணம். இதுதான் இவங்களுடைய அமைப்பு. இந்த ஜாதகத்தில் லக்னம் சிம்ம லக்னம், மூன்றாம் இடத்துல குரு இருபத்தெட்டு டிகிரி, சனி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டிகிரி, நாலாம் பாவத்தில் சுக்கிரன் எட்டு டிகிரி, புதன் அஞ்சு டிகிரி, சூரியன் நாலு டிகிரி.
ஐந்தாம் பாவத்துலேருந்து கேது பன்னெண்டு டிகிரி, செவ்வாய் இருபத்தி ஒரு டிகிரி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா மகரத்தில் ஒரு டிகிரி, அதாவது ஆறாவது பாவத்தில். பதினோராம் பாவத்தில் ராகு பன்னெண்டு டிகிரி, பன்னெண்டாம் இடத்துல மாந்தி இருபத்தெட்டு டிகிரி. இதுதான் இந்த ஜாதகருடைய ராசி கட்டம். இது ஒரு பெண் ஜாதகம், ஓகேங்களா? இந்த ஜாதகம் நல்லா தெரிஞ்சுங்க. இந்த ஜாதகத்தை நான் தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷம் பார்த்தேன். அப்போ ஒரு முறை பார்த்தேன், இன்னொரு முறை நான் ஒரு டைம் பார்த்தேன். அந்த தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷம்தான் அந்த ஜாதகம் என்கிட்ட வருது. இதில் நான் இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். லக்னம் மக நட்சத்திரத்திலையும், சூரியன் அனுசத்திலையும், சந்திரன் உத்தராடத்திலையும், செவ்வாய் பூராடத்திலையும், புதன் அனுசத்திலையும், குரு விசாகத்திலையும், சுக்கிரன் அனுசத்திலையும், சனி சித்திரையிலையும், ராகு திருவாதிரையிலையும், கேது மூலத்திலையும் இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க. நிறைய ஜோதிடர்கள் வந்து நட்சத்திரம் வந்து பார்க்க மாட்டேன் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்க, ஓகேங்களா? என்னுடைய குருநாதரே நட்சத்திரத்தில் பலன் இல்லைன்னு சொல்கிறாரு. நல்லா பார்த்துங்க. டிகிரியும் நட்ச டிகிரியை வச்சு அவங்களாம் நட்சத்திரத்தை யூகம் பண்ணிடுவாங்க. இப்போது உதாரணத்துக்கு ஒரு கிரகம் இருக்குது. இப்போ சனி வந்து சித்திரை நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் இருக்குதுன்னு வைங்களேன். சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் சனி பகவான் கிட்டத்தட்ட அஞ்சு டிகிரிக்குள்ளார இருப்பார், ஆறு டிகிரிக்குள்ளார இருப்பார். அப்போ ஆறு டிகிரியில் இருந்தால் அவங்களுக்கு டக்குன்னு மைண்டுக்கு போயிடும், இது சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, நாலாம் பாதத்தில் இருக்கிறாரு அப்படின்னு. ஸோ எல்லாருமே நட்சத்திரத்தை பார்ப்பாங்க. சிலர் நட்சத்திரத்தை வந்து டிகிரி வைஸாக பார்ப்பாங்க. அதுக்குள்ளாரையும் நட்சத்திரம் இருக்க தான் செய்யுது. சரி, நம்ம நட்சத்திரம் மட்டுமே பெஸ்ட் அப்படின்னு பேசலை. ஏன்னா ஜோதிடத்தில் ஒவ்வொரு முறையும் இருக்குது. ஒவ்வொரு முறையும் ஒரு ஒருத்தங்களுக்கு கை கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா வகையிலும் கை கொடுக்கும். சரி, அதுக்கு தான் நட்சத்திரத்தை வந்து வாசித்தேன். சரி, பார்ப்போம். ஃபஸ்ட்டு லக்னம். நம்ம இந்த ஜாதகத்தை லக்னம், கோச்சாரம் இதுபடியும் நம்ம பலன் சொல்கிறோம், தசாபுத்தி படியும் பலன் சொல்கிறோம். சரி, எடுத்தோடனே தசாபுத்திக்கு வந்துடுவோம். சரி, இவங்களுக்கு பிறந்த உடனே சூரிய மகா திசை நடந்திருக்கு இல்லையா? நல்லா பார்த்துங்க. சூரியன் வந்து இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியாகி நாலாம் இடத்துல இருக்கிறாரு. புதனையும் சுக்கிரனோடையும் இணைஞ்சு இந்த ரெண்டு கிரகத்தையும் அஸ்தங்கப்படுத்தி இருக்கிறார். சரிங்களா? அப்படிதானே அப்படிதானே நீங்கள் நினைக்கிறீங்க? சரி, இதில் நீங்கள் இதில் ஒரு விஷயம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். சுப கத்தாரி யோகம், பாவ கத்தாரி யோகம், ரெண்டு யோகம் இருக்குது இல்லைங்களா? இந்த சுப கத்தாரி யோகத்தில் ஒரு கிரகம் வந்து இணையும் போது, அதாவது சுப கத்தாரி யோகம்னா பின்னாடி குருவோ அல்லது சுக்கிரனோ ஏதாவது ஒரு கிரகம், முன்னாடி அதே மாதிரி குருவோ அல்லது சுக்கிரனோ இருந்து இடையில சூரியன் இருக்கிறாருன்னு வைங்க, அல்லது இடையில செவ்வாயோ சனி பகவானோ வேற ஏதோ ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுங்க. அந்த கிரக இணை வந்து சுப கத்தாரி யோகம். இது வந்து நல்லபடியாக வேலை செய்யும்.
புரியுதுங்களா? இதே பாவ கத்தாரி யோகம்னு இருக்குது. இந்த பாவ கத்தாரி யோகங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இடையில மாட்டி சூரியனுக்கு பின்னாடி, நல்லா புரிஞ்சுங்க, சூரியனுக்கு பின்னாடி சனி பகவான் இருந்து சூரியனுக்கு ரெண்டாவது இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் இது வந்து பார்த்தீங்கன்னா பாவ கத்தாரி யோகம்னு சொல்லுவாங்க. சுப கத்தாரி யோகம் யோகத்தை தரும், பாவ கத்தாரி யோகம் வந்து பார்த்தீங்கன்னா யோகத்தை தராது, பாதகத்தை தரும், பாதிப்பை தரும், பிரச்சனையை தரும். இப்படி நிறைய நிறைய வகையான வெரைட்டிகளை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த இடத்துல நல்லா நீங்க ஒரு விஷயத்துக்கு புதன் அஸ்தங்கம், சரிங்களா, சுக்கிரன் அஸ்தங்கம், ரெண்டு கிரகம் தான் அஸ்தங்கம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். மூணாவதா குருவும் அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கு. குரு முன்னாடி வீட்டுல இருக்கிறார், பின்னாடி வீட்டுல இருக்கிறார், அந்த பேச்சுக்கே இங்கே இடம் இல்லை அப்படின்னு. சரி, ஃபர்ஸ்ட் நல்லா பாத்துங்க. லக்னம் சிம்ம லக்னம். லக்னம் புள்ளி கொடுத்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா மக நட்சத்திரம், அது வந்து கேதுவுடைய நட்சத்திரம். எப்பவுமே சூரியன், அதாவது லக்ன புள்ளியை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து லக்னம் வந்து சூரியனை மையமாக கொண்டது, தசாபுத்தி வந்து சந்திரனை மையமாக கொண்டது. அப்ப லக்ன புள்ளியை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து சூரியன். அவர் கேதுவுடைய நட்சத்திரத்துல இருக்கும்போது இங்கே ஒரு பலகீனத்தை சொல்லிடும், எடுத்தோடனே சொல்லிடும். சரி, இந்த கேது எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஐந்தாம் பாவத்துல இருக்கார். நல்ல வீடு தான் சார், சரிங்களா? ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் பாவத்துல ஒரு சுபகிரகம் இருந்தா யோகம். ஒரு சுப அஞ்சு அஞ்சாம் இடங்கிறது எந்த நிலையிலும் சுபருடைய தன்மையை குறிக்கும். அந்த இடத்துல இருக்கும்போது கேது ஒரு யோகத்தை கொடுத்துதான் ஆகணும். நல்லா கவனிங்க, கேதுவுக்கு எடுத்த உடனே அவருக்கு வீடு கொடுத்த கிரகத்தினுடைய வலிமையை முதலில் பார்க்கணும். அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் எது? குரு. அவர் அஸ்தங்கம் அடைஞ்சிட்டாரு, அவருக்கு வலிமை இல்லை. அப்ப லக்னம் வலிமை இழக்கிறது அப்படின்னு அர்த்தம். சரி, லக்னாதிபதி எடுத்துருங்க. லக்னாதிபதி சூரியன் போய் எங்க உட்காந்துருக்காரு? அனுச நட்சத்திரத்துல உட்காந்துருக்கிறாரு. இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியான சூரிய சனி பகவானுடைய நட்சத்திரத்துல வே ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி அமைப்புல உட்காந்துருக்கிறாரு. இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு டிகிரில இருக்கிறார். அவர் இங்க உச்ச பலம் கிடையாது. பொதுவா சனி உச்சத்துக்கு ஒரு டிகிரி இருக்கு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோல போய் பாருங்க, ஓகேங்களா? சனி இங்க உச்ச டிகிரியில இல்லை. ஆனா இதுல ஒரு அமைப்பு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துல இருக்கிறார், ஓகேங்களா? சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இருக்கிறார். சித்திரை மூணுல இருந்தா வர்க்கோத்தமம், சித்திரை நாலாம் பாதத்துல இருக்கிறார். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ சூரியனுடைய வலிமையை தான் முதல்ல நம்ம எடுக்கணும். சரி, இந்த பெண்ணுக்கு எடுத்த உடனே சூரிய தசை தானே நடந்துச்சு. நல்லா தெரிஞ்சுங்க, சூரிய தசை சின்ன வயசுல நடந்தா அப்பா படாத கஷ்டம் படணும், பிறந்த ஊரை விட்டு வெளியூர் போயிடணும், அப்பாவுக்கு வந்து போதிய பொருளாதாரம் இருக்காது, அவருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையாக அமையும். இந்த பெண்ணுடைய அப்பாவுக்கும் அப்படிதான் இருந்துச்சு மூணு வருஷம்.
சரிங்களா? அதுக்கப்புறம் ஏன்னா நாலாம் இடங்கனால பிறந்த ஊரை விட்டு அஞ்சாம் இடம் பூர்வ பூர்வ புண்ணியத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் நாலாம் இடம் பிறந்த இடத்த விட்டு வெளியில நகர்த்திருச்சு. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திர தசை வருது. சந்திர தசை எப்போ இந்த பெண்ணுக்கு நாலு வயசுல ஆரம்பிச்சு பதினாலு வயசு, அதாவது மூணு வருஷம் பத்து மாசம் பதினஞ்சு நாள்ல ஆரம்பிச்ச இந்த சந்திரனோட தசை பதிமூணு வருஷம் பத்து மாசம் பதினஞ்சு நாள் வரைக்கும் சந்திரனுடைய தசை இருக்கு. சந்திரனுடைய தசையை எடுக்கிறதுக்கு பாருங்க, சந்திரன் நேரடியா ஆறாம் அதிபதியோடைய அமைப்புல போய் உக்காந்துட்டாரு. இந்த லக்னத்துக்கு ஆகாத ஒரு இருள் கிரகங்கள், அதாவது ஒரு ஒளி கிரகங்கள் இருள் கிரகம் வீட்டுல போய் அமையும் போது அந்த வீடு பிரச்சனைக்குரிய வீடாக அமையும். இங்கேயும் அவர் வந்து பஞ்சமி திதியில தான் இருக்கிறாரு. பெருசா ஒரு சந்திரனுக்கு அந்த ஒளி அமைப்புகள் இல்லை. சரி, சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா உச்சத்தை நோக்கி போறதுனால ஓரளவுக்கு அந்த சந்திரனுடைய வலிமை இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி லக்னத்துக்கு நாலாம் பாவம்னு சொல்லக்கூடிய வீட்டுல வந்து ஆஹ் சுக்கிரன் திக்பலம் பெற்றதுனால, அதாவது அஸ்தங்கம் அடைஞ்சு திக்பலம் அடையும் போது அங்க ஓரளவுக்கு அவர்கிட்ட ஒரு நல்ல பலு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை வந்து பார்க்கணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப சந்திரன் திசை இந்த பெண்ணுக்கு ஓரளவு நல்ல யோகத்தை கொடுத்துருக்கணும், கொடுத்துச்சு. ஆனா நல்லா கவனிச்சுங்க, சந்திர திசையில ராகு புத்தி நடக்கும்போது இந்த பெண்ணுடைய அப்பா சூசைட் முயற்சி பண்றாரு. அந்த முயற்சியில தோல்வி அடைஞ்சு அவரை காப்பாத்திடுறாங்க. சந்திர திசையில கேது புத்தியில இவங்க அப்பா சாவை தேடி போய் சூசைட் பண்ணிட்டு இந்த பெண்ணுடைய அப்பா இறந்துடுறாரு. சந்திர திசையில இது மெயினான ஒரு விஷயம் நடக்குது. சரி, அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா சந்திர தசை பதிமூணு வருஷத்துல முடிஞ்சு செவ்வாய் தசை ஆரம்பிக்குது. இருபது வயசு வரைக்கும் இந்த பெண்ணுக்கு ஒரு கிரகம் எப்படி வேலை செய்யுங்கிறது அப்படிங்கிறது ஒரு கிரக நட்சத்திரத்தை வச்சியோ அந்த கிரகம் பார்க்க மற்ற கிரகங்களை வச்சோ ரொம்ப தெள்ள தெளிவா முடிவு பண்ணிடலாம். சரி, செவ்வாயுடைய தசை ஆரம்பிக்குது. செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா இங்கே பூராட நட்சத்திரத்துல ஏறி இருக்கிறார். இந்த லக்னத்துக்கு ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா முதலில் அஸ்தங்கம் அடைஞ்சு அதன் பிறகு திக்பலம் அடைகிறார். நல்லா புரிஞ்சுங்க, இந்த பெண்ணுக்கு செவ்வாய் திசையில அந்த பதினாலு பதிமூணு வருஷம் பத்து மாசம் பதினஞ்சு நாள் ஆரம்பிச்சு இந்த பெண்ணுக்கு அந்த இருபது வயசு இருபது வருஷம் பதினஞ்சு இருபது வருஷம் பத்து மாசம் பதினஞ்சு நாள் வரைக்கும் இந்த ஏழு வருஷம் இந்த பெண்ணு ஆடாத ஆட்டம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்டான ஒரு கேரக்டர். யாரையும் மரியாதையா பேசாது, எடுத்தோம் கவிழ்த்தோம் பேசும். ஏமா அப்படிலாம் தப்பு பண்றேன்னா அப்படிதான் பண்ணுவேன், உன்னால என்ன ஆகும் பாத்துக்குங்க அப்படின்னு. ஏன்னா லக்ன சிம்மம், அந்த லக்ன புள்ளி பாருங்க மகம் கேது, நான் என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன், நீங்க உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து ஒரு பெண் எப்படியெல்லாம் வாழக்கூடாது, பிஞ்சிலே பழுத்த பெண் அப்படிங்கிறது இந்த பெண்ணுடைய விஷயத்துல சொல்லலாம். அப்படியெல்லாம் இந்த பெண் இருந்துச்சு. இந்த ஏழு வருஷத்துல ஒரு இருபது பேரை லவ் பண்ணிருச்சு. அதுக்கு பேர் லவ்வான்னு எனக்கு தெரியல, ஆனா நான் சொன்ன இதெல்லாம் இந்த ஏழு வருஷத்துல இதெல்லாம் இப்ப நான் சொல்லலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல சொன்னேன். இப்பெல்லாம் நான் எப்படி சொல்லணுமோ அப்படி டீசெண்டா சொல்லுவேன். அப்ப ஜோதிடத்தை கத்துக்கிட்டு அந்த பலன் சொல்லக்கூடிய ஒரு அமைப்புக்காக நான் வந்து பலன் சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். அப்ப நான் வந்து யார்கிட்டையும் ஃபீஸ் எல்லாம் வாங்கல. எனக்கு என்ன அப்ப ஒரு பத்தொன்பது இருபது வயசு இருக்கும். அந்த காலகட்டத்துல இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை அப்படி புட்டு புட்டு வச்சேன். இந்த பெண்ணு இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கும் அப்படின்னு. இந்த பெண்ணோட ஜாதகத்தை அவங்க அம்மா எடுத்துட்டு வந்து என்கிட்ட பார்த்துட்டு போன பொம்பளை தான் திருப்பி என்கிட்ட ஜாதகம் பார்க்கவே வரல. திருப்பி ராகு திசையில சுக்கிர புத்தியும் போது ஜாதகம் பார்க்க என்கிட்ட வருது. அப்ப கூட நான் சொன்னேன், அந்த அம்மா எல்லாத்தையும் தலையை குனிஞ்சுதான் கேட்டுச்சு தவிர வேற எதுவுமே பேசல. சரி, அப்ப நாம அந்த பெண்ணுடைய ஆஹ் அந்த இடையில அவங்க அம்மா தொண்ணூத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அது என்ன தசாபுத்தி காலம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். இந்த பெண்ணுடைய அம்மா வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசையில வந்து பாத்தீங்கன்னா சனி புத்தியும் போது என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அப்பவே நான் வந்து சொன்னேன், இவ்வளவு பிரச்சனைகள் இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல இருக்கு. லக்னாதிபதி பாவ கர்த்தாரி யோகத்துல மாட்டிட்டாரு, அவரால் எந்த பலமும் இல்லை. சுக்கரனையும் புதனையும் குருவையும் அஸ்தங்கப்படுத்தியிருக்கிறாரு. அதனால இந்த பெண் நல்ல வலிமையா இருக்கும். சுக்கரனுடைய காரகத்துவங்களை சூரியனும் புதனின் காரகத்துவங்களை சூரியனும் குருவின் காரகத்துவங்களை சூரியனும் கவர்ந்து தன்னுடைய ஸ்டைலில் கொடுப்பாங்க. அதுதான் அஸ்தங்க தோஷத்தினுடைய அமைப்பு. அப்போ இந்த பெண்ணுக்கு பாருங்க, செவ்வாய் தசை ஆரம்பிக்குது. இந்த பெண்ணை கண்டிக்கக்கூடிய தகப்பனார் இல்லாம போறாரு. இந்த பெண்ணு தான் இஷ்டத்துக்கு போறாங்க. ஏன்னா இங்க செவ்வாய் வந்து, அதாவது சிற்றின்ப கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய், சுக்கிரன், ராகு, இந்த மூணு கிரகமும் ஒரு ஜாதகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக் கொடுக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ஜாதகத்துல சு செவ்வாய் பாருங்க, சுக்கிரன் ராகுவை பாக்குறாரு, சரிங்களா? அந்த செவ்வாயை பாருங்க, சனி பாக்குறாரு, சுக்கிரனுடைய வீட்டுல இருந்து பாக்குறாரு. இது எல்லாமே நீங்க கலந்துதான் பலன் அங்க வந்து ராகு திசையில நடக்கும். பட் இந்த பெண்ணு செவ்வாய் திசையிலேயே எண்ணங்கள் அப்படி போச்சு தவிர பெரிய அளவில் எந்த தவறுக்கும் இந்த பெண் போகல. செவ்வாய் குருவுடைய வீட்டுல இருக்கிறாரு இல்லைங்களா? ம் அந்த பெண்ணு என்ன, இவன் ஒரு பையனை நான் ஒரு நாலஞ்சு மாசம் லவ் பண்ணோம், அவனுக்கு அவன் இந்த பெண்ணுக்கு செட் ஆகாது, கழட்டி விட்டுரும், அதுக்கு இன்னொரு பையனை லவ் பண்ணும், இப்படியே தான் போச்சு தவிர. ஆனா ரொம்ப ஒரு வீடியோல எதை சொல்லணுமோ அதை மட்டும் ரொம்ப டீசெண்டா சொல்றேன். உடனே கீழே ஒருத்தர் கமெண்ட் பண்றாரு, அது சரிங்க, ஜாதகத்தை போட்டுட்டீங்க, டிகிரியை போட்டுட்டீங்க, பிறந்த தேதி மாசம் வருஷம் குறிப்பிடாம நாங்க எப்படி பாத்துக்கணும் சார்? நல்லா புரிஞ்சுங்க, என்னை விட நீங்க ரொம்ப புத்திசாலி, நான் அதை ஒத்துக்கிறேன். அதை வச்சு நீங்க எடுங்க சார், கண்டுபிடிங்க சார், உங்ககிட்ட தான் சாஃப்ட்வேர் இருக்குல்ல, நீங்க எடுத்துக்கங்க, கண்டுபிடிச்சுங்க, ஓகேங்களா? ஜாதகத்தோட அந்த date of birth, time of birth, place of birth வந்து அவங்க ஜாதகத்தின் சம்பந்தப்பட்ட ஜாதகத்தை உடையவங்க சார் நீங்க கட்டம் போட்டு விளக்குங்க, date of birth time of birth போட வேணாம்னு சொன்னதுனாலதான் நான் போடல. நீங்க முடிஞ்சா நீங்க கண்டுபிடிச்சுங்க சார், ரொம்ப ஈஸி தான் சார், சிம்பிள் தான், கண்டுபிடிச்சுக்குங்க. சரி, இந்த ஜாதகத்துக்கு வருவோம். அப்போ செவ்வாய் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் வாங்கினதுனால அந்த சுக்கிரன் முதலில் அஸ்தங்கம் அடைஞ்சு அதன் பிறகு திக்பலம் பெற்றனால செவ்வாய் திசையில் இந்த பெண்ணுக்கு இந்த ஒரு ஒரு ஆறு ஏழு ஏழு எட்டுக்கு மேற்பட்ட காதல் தோல்வி அமைஞ்சிச்சு. சரிங்களா? ஒரு நல்ல ஒரு ஒரு பாயிண்ட் நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க. செவ்வாய் சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரன் அஸ்தங்கம் பிளஸ் திக்பலம், அஸ்தங்கமானதுக்கு அப்புறம் திக்பலம் அடையுது. அப்படி இருக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா இந்த பெண்ணுடைய அமைப்புல வாழ்நாள்ல ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரெல்லாம் எடுத்துச்சு. சரிங்களா? ஒரு பெண் எடுக்கக்கூடாத கெட்ட பேர் எல்லாமே இந்த பெண் வாங்கிடுச்சு. இன்னொரு விஷயம், தெய்வாம்சம் பொருந்திய நம்மளுடைய ஞானிகள் லக்னமும் நாலாம் அதிபதியும் ஒரு பெண்ணின் ஜாதகத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் லக்னாதிபதி ஆறாம் இடத்துக்கூட தொடர்பு கொள்ளக்கூடாது பெண்களுடைய ஜாதகத்துல சொல்லி வச்சிருக்காங்க. ஏன் ஆறாம் அதிபதி ஆறாம் இடம் தான் தவறான பழக்க வழக்கங்களுக்கு நம்மளையே தேடி கொண்டு போய் விடக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். இங்க பாருங்க, லக்னாதிபதியை பாருங்க, ஆறாம் அதிபதி நட்சத்திரத்துல தானே உட்காந்துருக்கிறாரு, சனிபகவானுடைய நட்சத்திரத்துல தானே உட்காந்துருக்கிறாரு. அப்ப இந்த பெண் எல்லாத்தையும் தவறான அமைப்புக்கு தானே போகுது. இப்ப இந்த இடத்துல நட்சத்திரம் இருக்குங்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா? சரி, அது ஒரு பக்கம் போட்டோம். இன்னொரு அமைப்பை பாருங்க, செவ்வாய் திசை இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, ராகு திசை எடுத்துங்க. ராகு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல சொந்த நட்சத்திரத்துல இருக்கிறாரு, திருவாதிரையில இருக்கிறாரு. அப்ப திருவாதிரையில ராகு இருக்கும் போது பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு பதினோராம் இடம் ஏழு மூணு பதினொன்னு காம திரிகோணம். நல்லா புரிஞ்சுங்க. காலபுருஷனுக்கு அது மூணாவது இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு. இந்த இந்த ஜாதக இந்த இந்த லக்னத்துக்கு நல்லா புரிஞ்சுங்க, செவ்வாய் சனியின் பார்வையை பெற்ற செவ்வாய் ராகுவை பார்க்கறாங்க. அப்ப ராகு தசை பேயாட்டம் ஆடி இருக்கும். ராகுக்கு குருவின் பார்வை வந்து இருந்த போதிலும், குருவின் பார்வையும் ராகுக்கு இருக்கு, இருந்த போதிலும் குருவின் பார்வையால அந்த பெரிய அளவு, ஏன்னா குருக்கு இங்க அஸ்தங்க சார், அஸ்தங்கம் அடைஞ்ச பேர் குருக்கு எப்படி சார் பார்வை இருக்கும்? பெரிய அளவுல பார்வை பலம் இல்லை. அதனால இந்த பெண் ஆட்டமான ஆட்டம் தான் அடிச்சு எல்லை மீறி போய் தன்னுடைய காதல்ல விழுந்துச்சு. வேறு சமுதாயம் பையனை பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிச்சு ராகு திசையில சுக்கிரபுத்தில. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆடாத ஆட்டம் ஆடி யாரையும் மரியாதை தன்மையும் இல்லாம பேசி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு கடைசியில இந்த பெண்ணுக்கு கேன்சர் வந்து ராகு திசையில செவ்வாய் புத்தியில இந்த சந்திரனுடைய அந்தரத்துல இந்த பெண் இறந்து போச்சு. இப்ப இந்த பெண் இல்லை. சரிங்களா? இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலாம் ஒரு ஒரு பொண்ணை பெற்ற அம்மா கிட்ட நான் சொல்லும்போது அந்த அம்மாவோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. உங்க பெண் தனி மனித ஒழுக்கம் கிடையாது, பழக்க வழக்கம் சரியில்லை, சரிங்களா? காதல் காதல்னு அலைஞ்சு தெரிஞ்சதை மிச்சம். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு தனி மனித ஒழுக்கம் இந்த பெண்ணுகிட்ட இருக்காது. நம்மளை பெத்தவங்க இல்லை, நமக்கு நமக்கு சொந்தக்காரங்க ஒருத்தர் இருக்காங்க, அவங்க தான் நம்மளை கரை சேர்ப்பாங்க அப்படின்னு இந்த பெண்ணுக்கு நகை செஞ்சாங்க, பிளாட் எல்லாம் வாங்கி வச்சிருந்தாங்க. இந்த பெண்ணு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஒரு அற்ப ஆசைக்காக அற்ப விஷயத்துக்காக வேற்று வேற்று கம்யூனிட்டி பையனோட வேற்று ஜாதி பையனோட இந்த பெண்ணு திருமணம் ஆகி போயிடுச்சு. போனது மட்டும் இல்லாம பிறந்த சமுதாயத்தை இழிவுபடுத்துற நோக்கத்துல பேசி இந்த சமுதாயத்துக்கும் அந்த சமுதாயத்துக்கும் ஒரு பெரிய பகை உண்டு பண்ணிடுச்சு. இன்னை வரைக்கும் அந்த பகை தொடருது. செத்து கெடுத்தா சீதக்காதிங்க மாதிரி இது வந்து அந்த பெண் வந்து செஞ்சுட்டு போயிடுச்சு. சரி, எல்லாத்துக்குமே ஜோதிடத்தை ரீதியாக தான் நம்ம பார்க்கணும்.
எந்த ஒரு தனி மனிதனையும் விருப்பு வெறுப்பா நம்ம பார்க்கறது இல்லை. நல்லா பாருங்க, லக்னமும் லக்னாதிபதியும் பாதிப்படைஞ்சிருச்சு. ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய பார்வை இப்போ நம்ம தசாபுத்தி அந்தரத்துல பார்த்துட்டோம். அதாவது ஒவ்வொரு தசையும் ஏன் இந்த பெண்ணுக்கு இப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம் நல்லா கவனிச்சு பாருங்க. லக்னத்துக்கு முதல்ல லக்னாதிபதியும் லக்னத்தை பார்த்துட்டோம். இப்ப இப்படி வருவோம். ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் யாரு? குரு. அவர் அஸ்தங்கம் அடைஞ்சிட்டாரா? அவர் பலம் இல்லாம போயிடுச்சா? ஒரு ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அஞ்சாம் இடத்துல கேது இருக்கிறாரா? அந்த அஞ்சாம் இடத்துல கேது செவ்வாயோட இணைஞ்சிருக்கிறாரா? சனியின் மூணாம் பார்வையில இருக்கிறாரா? உங்களுக்கு கட்டம் தெரியுது. இந்த கட்டத்தை நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ அஞ்சாம் அதிபதி அஸ்தங்கம், அஞ்சுல கேது, அஞ்சாம் இடத்துல செவ்வாய். இந்த கேதுவையும் செவ்வாயும் சனி மூணாம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப ஐந்தாம் இடம் சுத்தமா கெடுதா? அப்ப உங்களுக்கு வாரிசு இல்லைங்கிற ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சு போச்சா? சரி, அப்படியே நீங்க பாருங்க ஒன்பதாம் இடம். இந்த மூணு தான் ஒரு ஜாதகத்துக்கு தூண். ஒண்ணு அஞ்சு ஒன்பது. அப்போ ஒன்பதாம் இடத்தினுடைய அதிபதி யாருன்னு பாருங்க, செவ்வாய். இந்த செவ்வாய் பாருங்க கேதுவோட இணைஞ்சிருக்கு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த குரு அஸ்தகம் அடைஞ்சிருச்சு. இந்த செவ்வாயும் சனி பார்க்குது. சுத்தி சுத்தி செவ்வாய் சனிக்கு இடையிலேயே கிரகங்கள் பூரா மாட்டி இந்த ரெண்டு கிரகத்தினுடைய தொடர்புலயே வந்ததுனால இந்த ஜாதகத்துல ஒரு மிகப்பெரிய யோகத்தை செயல்படுத்த முடியாமலே போயிடுச்சு. ஏன் இதெல்லாம் காரணம் அப்படின்னா, நான் பல மேடைகள்ல சர்வசாதாரணமா பேசியிருக்கேன். செவ்வாய் சனி சேர்க்கையோ, செவ்வாயை சனி பார்த்தாலோ, சனியை செவ்வாய் பார்த்தாலோ, இந்த மாதிரி ஜாதக அமைப்புல இருந்தாலே அவங்க முன்னோர்கள் சொத்தில் ஏமாத்தப்பட்டவங்க, யாருக்கும் அந்த சொத்து சமமா பிரிச்சு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் தெல்ல தெளிவாக தெரிஞ்சது. அதனாலதான் மண் மண்ணுலையும் மனையிலையும் நீங்க வந்து சொத்தை ஏமாத்துறீங்க, உங்க அண்ணனுக்கோ தம்பிக்கோ அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ நீங்க சொத்தை ஏமாத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய வாரிசு இதே மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும் என்பதை மகாபாரதமே உணர்த்தியிருக்கு. நான் உணர்த்தல. ஊசி முனை அளவாது இடங்க, எனக்கு அஞ்சு ஊரை அஞ்சு கிராமத்தையாவது கொடுங்கன்னு சொல்லி பாண்டவர் தரப்பு கேட்கும்போது ஊசி முனை அளவு கூட கொடுக்க மாட்டேன்னு துரியோதனன் தரப்பு சொல்றாங்க. அதனாலதான் அவங்க அழிஞ்சு போனாங்க. விட்டு கொடுத்தவன் எந்த காலத்திலையும் கெட்டு போவதில்லை. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் சனி சேர்ந்தாலே எப்படியும் செவ்வாய் ஒரு அணிக்கு யோகாதிபதியா வருவார், சனி ஒரு அணிக்கு யோகாதிபதியா வருவார். இந்த ரெண்டு கிரக எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த அணியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு கிரகங்கள் இணையும் போது அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பாதிப்பை தந்து அவங்கள மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஆக்கிறார். சரி, ஏன் இந்த ஜாதகருக்கு இந்த பெண்ணுக்கு புற்றுநோய் வரும்? நான் வந்து பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் என்னுடைய பத்தொன்பதாவது வயசுல, இந்த ஜாதகருடைய பதினேழாவது வயசுல நான் அதை சொல்லும் போது இந்த பெண்ணுக்கு ஒரு கொடிய நோய் வரும், அந்த நோயால இந்த பெண் இறந்துருவாங்கன்னு சொன்னேன். ஆனா நல்லா புரிஞ்சுங்க, அப்போ வந்து இளம் கன்று பயம் அறியாதுங்கிற ஒரு மெத்தேடுல ஒரு முறையில எதையும் மறைக்கக்கூடாது, உள்ளது உள்ளபடி அப்படியே சொல்லணுங்கிற ஒரு முறையில நான் சின்ன பையன் தானே, இப்போ இருபது வயசுக்குள்ளாதான் எனக்கு இருக்கும் அப்படிங்கனால அதை வந்து சொன்னேன். ஆனா அந்த பெண்ணுக்கு கேன்சர் வந்து தான் இறந்தாங்க. கேன்சர் ஏன் வந்துச்சு அப்படின்னு நல்லா பாத்தீங்க அப்படின்னா நல்லா பாத்துங்க, ராகு திசை தொடங்கின உடனே ராகு தசையில இந்த பெண்ணு சுக்கிர புத்தியில திருமணம் பண்ணுது. அப்பவே இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல நல்லா பாத்துங்க, கேன்சர் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம் அப்படின்னா, கேன்சருக்கான கேன்சர்னு என்னென்ன என்னங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த உடம்புல எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே கட்டி கட்டியா அப்படியே அந்த அப்படியே ஒரு என்ன சொல்றதுன்னா புத்து மாதிரி அப்படியே உருவாகி போயிட்டே இருக்கும். அதே அமைப்பு தான் பாம்பு உடைய இருப்பிடமான கரையாம்புத்துலயும் அப்படிதான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், ராகுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரனும் சுக்கிரனுக்கு எட்டாவது இடத்துல ராகு இருக்கு. ராகு திசையில தான் அது நடக்கணும். ராகு சொந்த நட்சத்திரத்துல இருக்கு. இங்க ராகு வந்து குரு திசை, குருவுடைய நட்சத்திரத்திலயோ செவ்வாயுடைய நட்சத்திரத்திலயோ இருந்தா கம்பல்சரி இந்த பெண்ணுக்கு கேன்சர் கிடையாது, வேற ஏதாவது பிரச்சனை ஆனா இருக்கும். ஆனா இங்க ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருந்ததுனால பதினோராம் அதிபதியை போல செயல்பட்டதுனால ராகுக்கு வீடு கொடுத்த புதன் அஸ்தங்கம் அடைஞ்சதுனால அவரு தன்னுடைய வேலையை ரொம்ப அழகா செவ்வாய் சனியின் பார்வையை அவர் வாங்கினதுனால, சனியின் பார்வை வாங்கினாருன்னு கீழே கமெண்ட் பண்ணாதீங்க, சனியின் பார்வை செவ்வாய்க்கு கொடுத்து அந்த செவ்வாயின் பார்வையில சனியின் பார்வை கலந்துருக்குன்னு அர்த்தம். அப்ப அந்த அமைப்பின்படி ராகு அங்க பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து அந்த கொடிய நோய் கேன்சர் ஒரு நோய் வந்து கொடுத்துச்சு. ரெண்டாவது, லக்னமும் லக்னாதிபதியும் பலம் இழந்து இருக்கும்போது மட்டும்தான் ஒரு மனிதருக்கு நோய் வரும். தவிர லக்னமும் லக்னாதிபதியும் பலமாக இருக்கும்போது சிறிய வயதில் ஒரு பெரிய வியாதி வரவே வராது அப்படிங்கிறது தீர்க்கும். நண்பர்களே, இந்த ஜாதகம் வந்து உங்களுக்கு சாரத்தின்படியும் விளக்கியிருக்கேன், ஓகேங்களா? லக்ன அந்த நம்மளுடைய வழக்கமான ஸ்டைல் படியும் விளக்கியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும் நம்புறேன். இந்த ஜாதகருக்கு எல்லா பாவமும் பிரச்சனை அடைஞ்சதுனாலதான் இந்த பெண்ணுடைய வாழ்க்கை முறை பாதிப்புச்சு. செவ்வாய் சனிக்கு இடையில லக்னாதிபதி மாட்டினால எல்லா பிரச்சனையும் ஆயிடுச்சு. இன்னும் சொல்லப்போனா செவ்வாய் சனிக்கு இடையில எல்லா கிரகங்களும் சிக்கி போச்சு பாருங்க. எல்லா கிரகமும் பாருங்க, இந்த சைடு சனி அஞ்சு டிகிரி, அங்க செவ்வாய் இருபத்தோரு டிகிரி, கேது வராரு, சுக்கிரன் வராரு, புதன் வராரு, சூரியன் வராரு, அதுக்கப்புறம் குரு வந்துட்டாரு. அஞ்சு கிரகம் மாட்டிக்கிச்சு, ஒன்னும் பண்ண முடியாது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஜாதக அமைப்புகள் உங்களுக்கும் வரும் உங்களுடைய வாழ்நாள்ல. என்னை விட பெரிய ஜோதிடர் ஆக போறீங்க. உங்க நீங்க கணிக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்தினுடைய பாயிண்ட்ஸுகளை ஞாபகத்துக்கு வச்சுட்டு நீங்க கணிச்சீங்கன்னா உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் ரொம்ப நல்லா வரும். நம்மகிட்ட ஆன்லைன்ல ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சார்ந்தவர்களாக இருந்தால் ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணத்திலும், வெளிநாடு சார்ந்தவர்களாக இருந்தால் மூவாயிரத்தி முப்பது ரூபா கட்டணத்திலும் நம்மகிட்ட கட்டணம் செலுத்தி நம்மகிட்ட முன்பதிவு வாங்கிக்கலாம். ஒரு நாளைக்கு அஞ்சு ஜாதகம் தான் பார்ப்பேன். நிறைய ஜாதகம் பார்ப்பத பார்ப்பதில்லை, சரிங்களா? ஒரு ஜாதகத்துக்கு நாற்பது நிமிஷத்துல இருந்து ஐம்பது நிமிஷம் வரைக்கும் எடுத்துக்கிறேன். நீங்க நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, யாரும் கால் பண்ண வேண்டாம், சரிங்களா? பேமெண்ட் பண்ணுங்க. பேமெண்ட் போட்டதுலேருந்து அதிகபட்சம் இருபத்தி நாலு மணி நேரம் டு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளார உங்களுக்கு வந்து பலன் சொல்லப்படும் சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.